Hi friends, welcome to our channel. நம்ம சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட் படி இன்றைக்கி day forty five of aari work தான். ஸோ ஆரி தெரியாதவங்களுக்காக நார்மல் நீடில் சிம்பிளாக பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day forty five. And last வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட கைகளுக்கு நம்ம ஹேங்கிங்ஸ் வச்சுருந்தோம். அதுக்கு முந்தின வீடியோவில் இந்த ப்ளவுஸோட கைகளுக்கு ஒர்க் பண்ணியிருந்தோம். அண்ட் பாருங்கள் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரியே இந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு தான் ஒர்க் பண்ண போகிறோம். அண்டு இந்த ஹேங்கிங்ஸ் கொடுக்கும்போது இதோட லுக்கே மாறிடுச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. அண்டு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம கைகளுக்கு இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ ரொம்பவுமே லோ பட்ஜெட்டில் அழகாக பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ நார்மல் நீடில் ஆரி தெரியாதவங்களுக்காக சிம்பிளாக நம்ம பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். அண்டு ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் செயின் ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கேன். அண்ட் இந்த செயின் ஸ்டிச் போடுறது வந்து ரொம்பவும் ஈஸி தான், பட் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் நார்மல் நீடில் பண்ணும்போது. தையல் மிஷினில் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்காது, ஈஸியாகவே உங்களால் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இந்த செயின் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சாலே போதுங்க, உங்களால் நிறைய டிசைன்ஸ் போட முடியும். ஸோ நீங்கள் நிறைய பீட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் உங்களால் அழகாக வந்து செயின் ஸ்டிச்சை மட்டும் வச்சுட்டே நிறைய டிசைன்ஸ் உங்களால் பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்மளோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக்கையும் பண்ணிடுங்க அண்ட் ஒரு கமெண்ட்டும் போட்டுருங்க. அண்ட் இந்த செயின் ஸ்டிச் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜரி த்ரெட் தான் எடுத்திருக்கோம். ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி தான் நம்ம செயின் ஸ்டிச் போடணும். பாருங்கள், ஜரி த்ரெட்டு இது தான். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். சில ஷாப்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸும் கொடுக்குறாங்க. அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஆரி பீடு எடுத்திருக்கோம். அண்ட் இந்த ஆரி பீடோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ டென் ருபீஸ்க்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ குவான்டிட்டியை பொறுத்து ரேட்டு வேரி ஆகும். ஸோ நம்ம கழுத்துக்காக நம்ம செயின் ஸ்டிச் போடுறதுக்கு நம்மளோட ஜரி த்ரெட், தென் ஆரி பீட்ஸ், அதுக்கப்புறம் இந்த வீட் பீட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சின்ன பேக் எயிட் ருபீஸ், பெரிய பேக் வந்து ஓரளவு மீடியம் பேக் டென் ருபீஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அதுவும் குவான்டிட்டியை பொறுத்து ரேட்டு வேரி ஆகும். அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட சுகர் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ சுகர் பீட்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டென் ருபீஸ் தான். அண்டு அதுவும் எகெயின் குவான்டிட்டியை பொறுத்து வேரி ஆகலாம். பட் டென் ருபீஸ் பேக் வாங்கினால நம்மளால் ஓரளவுக்கு பண்ண முடியும். கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வாங்கி வச்சது. ஸோ அதனால தான் என்கிட்ட கொஞ்சமாக இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி கைகளுக்கு ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக கொஞ்சம் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடியது தான். அண்ட் நீங்கள் இந்த பீட்ஸ் எல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி குட்டி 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 பாக்ஸ் மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு அதில் நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்டு உங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி பர்ஃபெக்டாக உங்களால் வச்சுக்க முடியும். பீட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கருத்து போகாது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா செயின் ஸ்டிச்சுக்கு பக்கத்தில் ஃபர்ஸ்ட் ரோவாக நம்ம வந்து ஒரு ஸ்டிச் கொடுக்க போகிறோம். அண்ட் அதுக்கு பார்த்திங்கன்னா நான் நீடில் சைஸ் என்ன எடுத்திருக்கேன்னா டென் தான் எடுத்திருக்கேன். நார்மலி நான் இந்த பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா டுவெல் எடுப்பேன் சுகர் பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. பட் இன்றைக்கி என்கிட்ட டுவெல் நீடில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ டென் தான் எடுத்திருக்கேன். பட் டென்னுமே டென் இருந்தாலுமே நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ அதனால் நான் டென் எடுத்திருக்கேன். ஸோ டென் எடுத்து நான் இப்போது சுகர் பீட்ஸை தான் கோர்த்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ சுகர் பீட்ஸு நீங்கள் வந்து சிக்ஸ் ஆர் செவன் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் கோர்த்துக்கோங்க, கோர்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு செவன் எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். அகெயின் அதோட தேர்ட் ஆர் ஃபோர்த்து பீட்லேருந்து திரும்ப ஒரு ஸ்டிச் கொடுங்க. இந்த மாதிரியே கண்டினியூ பண்ணி போங்க. அண்ட் உங்களுக்கு வந்து இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு கஷ்டமாக ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பேஸ்ட் கூட பண்ணிக்கலாம். So B seven thousand glue use பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கழுத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ரிமைனிங் பேஸ்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். பட் பேஸ்ட் பண்ணாலுமே ஒரு பர்ஃபெக்ட் ஃபினிஷ் கொடுக்கும். ஸோ அதை நம்ம வந்து கேர்ஃபுல்லாக நீட்டாக பண்ணால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம், ஆர் பேஸ்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அண்ட் நம்மளோட பீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சீக்கிரமாக கருத்துருது இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்காதது தான். ஸோ அதுக்கு நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸ் வாங்கலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா நீங்கள் சிப்லாக் கவர் வாங்க வேண்டியது தான். ஸோ சிப்லாக் கவர் வாங்கி அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு பீட்ஸையும் செப்பரேட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கருத்து போகாது. நம்ம வந்து அந்த மாதிரி ஓப்பனில் வச்சுக்கும் போது சீக்கிரமாக வந்து கருத்துரும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா பால் செயின் பார்த்திங்கன்னா நம்ம க்ளூ வந்து அதிகமாக அப்ளை பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கலி கருத்துருது. ஸோ அது அதோட நேச்சர் அப்படி தான். ஸோ அதனால் பால் செயின் நம்ம மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணாமல் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அண்டு இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு ரோ வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மெத்தட்லேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. எப்படி பண்ணாலுமே ஓகே தான், எதுனாலுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். பட் நான் நீங்கள் பேஸ்ட் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக பர்ஃபெக்டாக பண்ணணும். அண்ட் எப்போவுமே நம்ம B seven thousand glue choose பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய நாளுக்கு தாண்டினாலுமே அது வந்து ரிமூவ் ஆகி வராது, அப்படியே தான் இருக்கும். இன்கேஸ் ரிமூவ் ஆனால் கூட அதோட ஸ்டெயின்ஸ் வந்து பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்காது. பட் ஃபேப்ரிக் க்ளூ ஆர் வேறு ஏதாவது க்ளூஸ் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதோட ஸ்டெயின்ஸ் வந்து அப்படியே இருக்கும். ஸோ ப்ளவுஸ் பார்க்குறதுக்கே அதோட ஸ்டெயின்ஸ் வந்து அசிங்கமாக தெரியும். ஸோ நீங்கள் அதனால் அதை ட்ரை பண்ணாதீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் பீட்ஸ் எல்லாம் பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் ஃபேப்ரிக் க்ளூ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாஷ் பண்ணும்போது நம்மளோட பீட்ஸ் எல்லாம் இலகி வந்துடும். பி செவன் தௌசண்ட் க்ளூ அப்படி கிடையாது. And B seven thousand glue நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டு டூ மினிட்ஸ் அப்படியே ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பீட்ஸை வந்து பேஸ்ட் பண்ணால் போதும். ஸோ இப்போ நம்ம செகண்ட் ரோவில் வந்து ஃபர்ஸ்ட் ரோ செயின் ஸ்டிச் போட்டு எடுத்திருந்தோம். செகண்ட் ரோவில் நம்மளோட சுகர் பீட்ஸை நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு.
அண்ட் தேர்ட் ரோ பார்த்திங்கன்னா ஆரி பீட் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆரி பீட் ஸ்டிச் பண்ணும்போது எப்போவுமே நீங்கள் ஃபோர் ஃபோராக எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபோர் ஃபோராக ஸ்டிச் பண்ணும்போது பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் எப்போவுமே நம்ம இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணும்போது நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ப்ளெயினில் தான் இருக்கணும். ஸோ ப்ளெயினில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய ஒர்க் வந்து ரொம்பவுமே ஹைலைட் பண்ணி காமிக்கும். நம்ம ப்ளைனில் சூஸ் பண்ணாமல் நம்ம ஏதாவது வேறு கலர்ஸ் ஆர் ஏதாவது டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்க மாதிரி சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய ஒர்க் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்காது. அண்ட் சாரியோட ஜரி எந்த கலரோ அந்த கலரில் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ உங்கள் சாரியோட ஜரி கோல்டன் கலரில் இருந்துச்சுன்னா நீங்கள் கோல்டன் கலரில் ஒர்க் பண்ணலாம். சாரியோட ஜரி சில்வர் கலரில் இருந்துச்சு அப்படின்னா சில்வர் கலரில் ஒர்க் பண்ணலாம். ஸோ ஜரி எந்த கலரோ அந்த கலரில் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி உங்கள் கையாலேயே நீங்கள் நார்மல் நீடில் இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நம்ம நம்மளோட கையால் நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா நமக்கு புது புது ஐடியாஸ் வரும், நம்ம நிறையா ரெஃபர் பண்ணுவோம். அண்ட் என்னோடய வீடியோஸை நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா நான் வந்து நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேர்ட்டி ருபீஸில் நார்மல் நீடில் எப்படி ஆரி ஒர்க் பண்ணுறது, ஃபிஃப்டி ருபீஸில் எப்படி பண்ணுறது, செ செவன்ட்டியில் எப்படி பண்ணுறது, ஹண்ட்ரடில் எப்படி பண்ணுறது. ஸோ ஹண்ட்ரடுக்கு மேலே நான் போகலை, அதுக்கு கீழே தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீ டைமில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கும் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி இதை ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அண்டு இந்த வீடியோஸ் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ரெக்வஸ்ட்டுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நம்மளோட சேனல் பார்த்துரு பார்த்துருந்தா நீங்கள் சேனலை ஜஸ்ட்டு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கப்பிள் சேனல் அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட்டுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அண்ட் எனக்கு நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் எல்லாம் இப்போ கொடுக்குறாங்க. அட் ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் முடிக்க போகிறப்போ தான் அவங்க ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சாக பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ். ஸோ ஒரு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக என்னால் ஒரு வீடியோவில் ஒன் டேயாக போட முடியலை, ஏன்னா எனக்கு டைம் கிடையாது. ஸோ நான் வந்து ஒன் டே ப்ளவுஸோட கைகளுக்கு ஒர்க் பண்ணுறது, then next day கழுத்துக்கு ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வீடியோஸை நான் வந்து பிரித்து போட்டிருக்கேன், ஒவ்வொரு டேயாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு டேயும் வீடியோஸை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மியூ மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு சொல்கிறீங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அட் the same time பார்த்திங்கன்னா நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வருது. ஸோ அதே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் ஏதாவது தப்பு பண்ணி அதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ஓகே. பட் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான பர்பஸ் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நெகட்டிவாக சொல்ல மாட்டீங்க. ஸோ அண்ட் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான பர்பஸ் கம்ப்ளீட்லி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட் தான். ஸோ ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி தெரியாதவங்களுக்காக நார்மல் நீடில் சிம்பிளாக பியூட்டிஃபுல்லாக ஆரி மாதிரியே ஒர்க் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தாங்க. அதுவும் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ப்ளவுசஸுக்கு எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நாம் அவங்களுக்காக வீடியோஸ் வந்து டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் இப்போது நம்ம வந்து செகண்ட் ரோ தேர்ட் ரோவில் ஆரி பீட்ஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. So fourth row again sugar பீட்ஸையும் stitch பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோர் ரோஸ் பண்ணியிருக்கோம், லைக் இன்க்ளூடிங் செயின் ஸ்டிச். ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் பய கையாலேயே நீங்கள் லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்னோடய எல்லா ப்ளவுசஸுக்குமே நான் தான் ஒர்க் பண்ணுவேன். நான் யார்கிட்டையும் கொடுக்குறதில்ல. அண்டு கொடுத்தாலுமே அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு இப்போ வந்து வீடியோஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து மோஸ்ட்லி ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்கள் நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப வேல்யூபிள். அதனால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல ஃபினிஷ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வீட் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ வீட் பீட்ஸ் எடுத்து நான் ஆல்ரெடி நம்ம வந்து கைகளுக்கு டிசைன் பண்ண மாதிரியே கழுத்துக்கும் ஒரு டிசைன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட் பீட்ஸை கோர்த்து எடுத்துக்க வேண்டியது தான். அண்ட் இதோட எண்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஆரி பீடை வச்சுக்கணும், அப்போ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எண்டில் நம்ம வச்சுக்கிட்டு அண்ட் எகெயின் இதோட ரெண்டு சைட்ஸ்லேயும் திரும்பவும் நம்ம கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக வீட் பீட்ஸை வச்சு சுகர் பீட்ஸை வச்சுக்கிட்டால் போதும், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு பதிலாக உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன் தெரியுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்களோட ஐடியாஸ் படி பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாலே ஓகே அப்படின்ட்டா நீங்கள் இந்த மாதிரியே பண்ணுங்கள். அண்ட் இந்த பர்டிகுலர் ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துச்சு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஒர்க் தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே டைம் எடுத்துச்சு. அண்ட் ஆக்சுவலி நான் நேற்றைக்கு நைட்டு தான் இந்த ப்ளவுஸோட கம்ப்ளீட் ஒர்க்கே முடிச்சிருந்தேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து கைகள் இந்த ப்ளவுஸோட கைகளுக்கு வந்து நான் ஒர்க் பண்ணி அதை வீடியோவாக போட்டிருந்தேன். ஸோ லாஸ்ட் வீடியோவோட முந்தின வீடியோவில். அண்ட் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் வைக்கிறது போட்டிருந்தேன். பட் வீடியோக்காக நான் வந்து ஒரு ஒரு ஸ்லீவ்ஸ் ஒரு கைகளை தான் நான் வந்து ஹேங்கிங்ஸ் வச்சுருந்தேன். அண்ட் நேற்றுக்கு நைட்டு தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு முடிக்கிறதுக்கு. பட் ஸ்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பர்ஃபெக்டாக அழகாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணி எடுக்க வேண்டியது தான். அழகாக பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் நான் பார்த்தீங்கன்னா வீட் பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு ஃபோர் கொஞ்சம் லைக் கொஞ்சோண்டு கேப்பு நான் எதை வந்து கன்சிடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த ஆரி பீட்ஸை தான் நான் வந்து கன்சிடர் பண்ணி ஃபோர்க்கு தாண்டி நான் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு நான் ஒரு ஆரி பீட் அண்ட் ஒரு சுகர் பீட் எடுத்திருக்கேன். ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இதில் வந்து ஒரு ஆரி பீடையும் ஒரு சுகர் பீடையும் தான் கொடுக்க போகிறோம். கொடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை திரும்ப ஸ்டிச் பண்ண வேண்டியதான். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் எகெயின் வந்து ஃப சிக்ஸ்த்து ஆரி பீடு வர்ற இடத்துல நான் திரும்பவும் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டிச் கொடுத்து அந்த இடத்துல நம்மளோட வீட் பீட்ஸை ஆல்ரெடி நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோமோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரியே பண்ணுங்கள், இது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். எல்லாம் உங்களுக்கு வீட் பீட்ஸே ஃபுல்லாக ஃபுல்லாக போதும், ஸ்ட்ரைட்டாக நான் வைக்கிறேன் அப்படின்னா கூட ஓகே. ஸோ நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் ஒவ்வொரு மாடல்ஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அந்த மாடலை நீங்கள் வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வீடியோஸை கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது குட்டி குட்டி ஏதாவது டிசைன்ஸ் இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கணுன்னா நீங்கள் ட்ரா பண்ணி கூட ஒரு பேப்பரில் ட்ரா பண்ணி எடுத்து அதை ஒரு ட்ரேஸ் மாதிரி நம்மளோட ப்ளவுஸில் வச்சு நீங்கள் கூட அதில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் வந்து நான் லா லாஸ்ட்டு ப்ளவுஸோட வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன், லைக் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் எல்லாம் வாங்க கிடைக்குது இப்போது அந்த மாதிரி. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே கிராண்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இவ்வளோ நாள் முடிச்சிருக்கேன். அண்ட் இன்றைக்கி லைக் ஃபார்ட்டி ஃபிஃப்த் டே இன்றைக்கி. அண்டு நம்மளோட ஃபார்ட்டி ஃபிஃப்த் டே அன்னைக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபார்ட்டி ஃபோர் டேஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ நிறைய பேர் ரெகுலராக வீடியோஸ் பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ அப்படி இருக்கவங்க உங்களுக்கு வந்து எந்த டேயோட வீடியோ நல்லா பிடிச்சிருக்கு, எந்த டே நான் பண்ண ஒர்க் வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டுட்டேன் படுறேன். அண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஐடியாஸ், சஜஷன்ஸ் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல்ஸில் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து என்னோடய கஸ்டமர்கிட்ட கேட்டு அவங்களுக்கு அது ஓகேவாக இருந்தால் நான் கண்டிப்பாக அந்த மாடலில் வந்து வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி மறக்காமல் வந்து சொல்லுங்கள் கமெண்டில். அண்ட் என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்ட்டும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸோ ஆக்சுவலி இந்த வீடியோஸ் எப்படி போடுறதுக்கு ரீசன், செப்பரேட் செப்பரேட்டாக போடுறதுக்கான ரீசன் எல்லாமே என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்துட்ருப்பாங்க ரெகுலராக. ஸோ அவங்களுக்கு தெரியும், புரியும். ஸோ அவங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்கள் எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் பார்த்திங்கன்னா செயின் ஸ்டிச் எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் வந்து இன் டே ஃபார்ட்டி த்ரீ அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு போட்ட செயின் ஸ்டிச் உங்களுக்கு போட தெரியல அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க.
அந்த வீடியோவில் இருக்குது, நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ செயின் ஸ்டிச் போட தெரிஞ்சாலே நம்மளால் நிறையா ஒர்க் பண்ண முடியும், நிறைய டிசைன்ஸ் கொடுக்க முடியும், நிறைய பேட்டர்ன்ஸ் கொடுக்க முடியும். உங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பீட்ஸே இல்லாமல் கொஞ்சோண்டு பீட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட உங்களால் செயின் ஸ்டிச் வச்சு மேனேஜ் பண்ண முடியும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ செயின் ஸ்டிச் போட கற்றுக்கோங்க. ஸோ இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அந்த ஆரி நீடில் எப்படி போடுறது அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆரி நீடில் எப்படி வந்து நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதே நான் வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நம்ம வந்து ஹண்ட்ரட் டேஸாக சேலஞ்சை ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக முடித்து எடுத்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ப்ளவுஸோட கைகள் தான். ஸோ கைகள்லாம் இந்த ஹேங்கிங்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து நான் பண்ணதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஹேங்கிங்ஸ் தான். இந்த ஹேங்கிங்ஸ் பார்த்திங்கன்னா நான் பெருசாக கொடுக்கல, குட்டியாக தான் நார்மலாக கொடுத்துருக்கேன். ஸோ இது கூட பேர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. அண்டு இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த ப்ளவுஸோட கைகள் வந்து கழுத்துக்கு பேர் ஆகுற மாதிரி நம்ம வந்து அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ கழுத்தும் கைகளும் சேமாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ எப்போவுமே நம்ம கழுத்தும் கையும் பேர் பண்ணுற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, பர்ஃபெக்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் கிடைக்கும். ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. செயின் ஸ்டிச் எல்லாம் போட்டு எடுத்ததுனால அப்படியே நம்ம ஆரி நீடில் பண்ண மாதிரி தான் இருக்குது. நம்ம நார்மல் நீடில் பண்ண மாதிரி சுத்தமாக தெரியாது. நீங்கள் யார்கிட்டையாவது சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு புரியும், இல்லைன்னா கண்டிப்பாக புரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிக்கிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு உங்களோட நீங்கள் பண்ண ஒர்க்கை நான் வந்து என்னோடய சேனலில் போஸ்ட் போடணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணியிருந்தேன், அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களோட ஒர்க்கை வந்து போஸ்ட்டில் போடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு நம்மளோட கைகளும் கழுத்தும் பர்ஃபெக்டாக ஒரு நல்ல ஒரு ஃபினிஷ் கொடுத்துருக்கு, ரொம்பவுமே நல்லாயிருக்கு. அண்டு உங்களுக்கு நம்மளோட இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க யாராச்சும். ஸோ அவங்களுக்கு இதை சென்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நாளைக்கு நம்ம டே ஃபார்ட்டி சிக்ஸில் நம்ம இன்னொரு புது டிசைனில் நம்ம பார்க்கலாம். சிம்பிளாக பியூட்டிஃபுல்லாக நம்ம டிசைன் பண்ணுற மாதிரி டிசைன் பார்க்கலாம். ரொம்ப டைம் கன்சியூம் பண்ணாத மாதிரி ஈஸியாக பண்ணுற மாதிரி பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.